வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு 11 ஜாதக கணக்கில் ஜோதிட விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போதைக்கு நம்ம பார்க்கக்கூடியது 11/11/1990ஆம் ஆண்டு பிறந்த ஜாதகத்தோட பலன்களை பார்க்கலாங்க. கிட்டத்தட்ட 35 வருஷத்தை பூர்த்தி பண்ணக்கூடியவங்க நீங்கள். ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருக்கீங்க. அதாவது தேய்பிற தசமி திதியில் பிறக்கக்கூடிய நீங்கள் பூர்வ நட்சத்திர சிம்மராசியில் பிறந்திருப்பீங்க. சரி, சிம்மத்துக்கு யார் சந்திராசிரமமாக கொடுக்குறா அப்படின்னா மீனராசி சந்திராசிரமமாக அமையக்கூடிய அமைப்புங்க. மோ டா டி டூ இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கு இப்போ சொல்லக்கூடிய நட்சத்திர பலன்கள் பொருந்தும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி உத்திராட நட்சத்திர தனுசு ராசிலையும், அதிர்ஷ்ட புள்ளி கிருத்திகை நட்சத்திர மேச ராசிலையும் அமையக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்க. சரிங்களா? பூர நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு எடுத்த உடனே தசாபுத்தி சுக்கிரன் தான் தசாபுத்தி நடத்தியிருப்பார் பிறந்தப்ப. குட்டி சுக்கிரன் அப்பனுக்கு நன்மையை தரமாட்டான் அப்படிங்கிற காரணமும் புரிஞ்சுக்கணும். அப்போனா பிறந்தப்ப அப்பாவுக்கு கஷ்டகாலத்தை கொடுத்துருக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்க. சில சமயம் கண்டத்தையும் சந்திக்க வேண்டிய அமைப்பு தந்தைக்கு உண்டு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரிய தசை ஒரு 6 வருஷமும், சந்திர தசை ஒரு 10 வருஷமும், இப்போதைக்கு நடந்துட்டு இருக்கிறது செவ்வாய் தசை நடந்துட்டு இருக்கக்கூடிய அமைப்பு. இது 7 வருஷம் தசாபுத்தியை நடத்திட்டு இருப்பாங்க அப்படிங்கிற காரணத்தை கூட எடுத்துக்கலாம். ஒரு சில பேத்துக்கு தான் ராகு தசாபுத்தி நடத்தக்கூடிய அமைப்பையும் கொடுக்குங்க. சரி, இந்த செவ்வாய் தசை நடந்ததுன்னா எந்தெந்த லக்கணக்காரங்க பாதிப்பாங்க அப்படிங்கிற கணக்கு வேணும். மிதுன லக்கணத்துக்காரங்க அவங்க பாதிப்பாங்க. அடுத்தது கன்னி லக்கணத்துக்காரங்களும் பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்க. இன்னொன்று எது எடுத்துக்கிட்டோம்னா துலாம் லக்னமும் கொஞ்சம் பாதிக்கப்படக்கூடிய அமைப்புக்கு போயிடுறாங்க. ஏன்னா அந்த லக்கணத்துக்கு 8ல் வந்து செவ்வாய் உட்காந்துருப்பாரு, அவங்களுக்கும் பாதகத்தை கொடுப்பாரு அப்படிங்கிற காரணத்தினால இனிமேல் எக்ஸ்ட்ரா லக்னமாக 8ல் போய் அந்த கிரகம் உட்கார்ந்துருந்தாலும் அதுக்கு உண்டான பலனையும் சேர்த்து சொல்லிடலாம் அப்படிங்கிறது இதுலேருந்து எடுத்துக்கலாம். இவங்களுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று கடன், நோய், வம்பு வழக்கு பிரச்சனை, சில சமயம் ஆஸ்பத்திரிக்கு வேண்டாத விரயத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, சில சமயம் பார்த்தீங்கன்னா விபத்துகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இதுதான் உண்டு. நீங்கள் சுப விரயம்ங்கிறது இடம் வாங்குறதோ வீடு கட்டுறதோ இதெல்லாம் சுப விரயமாக பண்ணிக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். உங்களோட பணமும் மிச்சப்படும் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். தீரா கடனில் இருந்தீங்க அப்படின்னா இந்த 8ஆம் அதிபதி பிரச்சனையை கொடுக்க மாட்டார். கடனை பிரயோஜனப்படுத்தி வச்சுக்கோங்க. பேங்க் லோன் சம்மந்தப்பட்டதை வாங்கிக்கோங்க. சுப விரயம் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு பாதகமும் இல்லை அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? சரி, நாடி முறைப்படி எனக்கு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் டஸ்ட் அலர்ஜி, வீசிங், மூச்சுத்திணறல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும், செரிமான கோளாறு சம்மந்தப்பட்ட பிரச்சனையும், வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணால் நல்ல லாபத்தையும், இல்லை டிரைவிங் சம்மந்தப்பட்டது செஞ்சாலும் நல்ல லாபத்தையும், ஒரு சில பேர் கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பீங்க அவங்களுக்கும் நல்ல லாபத்தையும், அடுத்தது பார்த்திங்கன்னா எலக்ட்ரீஷியன் சம்மந்தப்பட்ட வேலையிலையும் லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குது. வண்டி வாகனத்தை கவனமாக ஓட்டிட்டு போங்க, விபத்து சம்மந்தப்பட்டது ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு நல்லாவே இருக்குங்க. தந்தை வழி சொத்துக்கள் கொஞ்சம் வந்து கிடைக்கக்கூடிய அமைப்பும் இருக்குது. இல்லைன்னா நீங்கள் பூர்வீகத்தை உருவாக்குவீங்க, அதாவது நீங்கள் சொத்துக்களை சேர்த்துவீங்க அப்படிங்கிற அமைப்பும் நல்லா இருக்குங்க. மனைவி கொஞ்சம் அதிகாரத்துக்கு சொந்தக்காரங்களாக இருப்பாங்க. உங்களுக்கு விந்தணுக்களுக்கு உயிரணுக்கள் ரொம்ப கொஞ்சம் கம்மியாக இருக்கும், இல்லைன்னா நீர்த்து போகக்கூடிய அமைப்பும் இருக்குங்க. அடுத்தது தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் வரக்கூடிய அமைப்பு. கடவுள் பக்தி ஈடுபாடெல்லாம் 36 வயசுக்கு மேலே அதிகமாகும் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். நிலையில்லா மனசுக்கு சொந்தக்காரரு அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். இதே ஒரு பெண் பிள்ளைகள் ஜாதகமாக இருந்ததுன்னா நீங்கள் அதிகாரத்துக்கு சொந்தக்காரி, அரசு சம்மந்தப்பட்ட வேலையில இருந்தால் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க தான் நீங்கள். சரிங்களா? முதல் தாரத்தினால கொஞ்சம் பிரயோஜனம் இல்லை, இல்லைன்னா முதல் தாரம் இல்லை அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். சில பேர் தோசை பரிகாரம் பண்ணியிருப்பீங்க, அவங்களுக்கு பாதகத்தை கொடுக்காது அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். உங்களுக்கும் இரத்த குறைபாடு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, சிவப்பணு குறைபாடு பிரச்சனையும் உங்களுக்கு கொடுக்கும். முதுகு தண்டுவட பிரச்சனையை கொடுக்கும். இது பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் ஏற்படுத்தும் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது ஒரு சில பேர் இருந்தீங்க அப்படின்னாலும் அதுவும் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். நீங்கள் உணவு சமைச்சிங்க அப்படின்னாவே அருமையாக டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்க. சரிங்களா? இந்த ஜாதக ரீதியாக இப்போ கோச்சாரப்படி நமக்கு ஏதாவது சுப பலன்கள் உண்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வண்டி வாகனம் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வண்டி வாகனம் எடுக்கலாம். இப்போதைக்கு நல்ல யோகம் சித்திரை வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். சொந்தமாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக அதுக்கும் முயற்சி பண்ணுங்க, அதுக்கும் நல்ல லாபத்தில் இருக்குது. சொந்த தொழில் செஞ்சால் இன்னும் லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குது. மேலும் வேறு தகவல் தேவைப்பட்டதுன்னா ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.